தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிலர் கேட்டிருக்காருங்க, பங்காளி இறந்துடுறாங்க வீட்டில், தாத்தா பாட்டி இறக்குறாங்க, அப்பாவுடைய தாத்தா பாட்டி இறக்குறாங்க, அப்பாவுடைய பங்காளிகள் இறக்குறாங்க. இது அம்மாவுடைய பங்காளிகள், அம்மாவுடைய தாத்தா பாட்டிகள் அந்த மாதிரி இது எடுக்கும்போது நமக்கு தீட்டு வராதுங்க. ஆனால் இதில் அப்பா வழி தாத்தா பாட்டிகள் பங்காளிகள் இறங்கும்போது நமக்கு தீட்டு வருங்க. அந்த மாதிரி தீட்டு இருந்தால் ஆலய வழிபாடுகளை எப்படி கடைப்பிடிக்கணுங்க? இப்போ வீட்டில் ஒரு பங்காளி இறக்குறாங்க அப்படின்னா ஆலய வழிபாடுகளை எப்படி கடைப்பிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பல விதமான கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. அதாவது பதினோரு மாதம் வருஷாந்திரம் கும்பிட்டு போட்டு தான் அப்புறம் நீங்கள் போகணுங்க அப்படின்னு. பொதுவான உண்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெருங்கிய பங்காளியாக இருந்தால், உங்கள் அப்பா கூட பிறந்த நெருங்கிய பங்காளியாக இருந்தால் தீட்டு ஒன்றாங்கால் ரெண்டாங்கால் மூணாங்கால்னா வேண்டாங்க. அப்போ உங்கள் அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தால் கண்டிப்பாக தீட்டுங்க. வருஷாந்திரம் கும்பிட்டு போட்டு தான் அப்புறம் நீங்கள் போகணுங்க. மூணு மாதம் நீங்கள் வந்து முப்பது கும்பிடணுங்க, கருப்பு முடிச்சுக்கோணுங்க. முப்பது கும்பிட்டு போட்டு கருப்பு முடிச்சுக்கோணும், முப்பது கும்பிட்டுக்கோணும். அப்புறம் மூணாவது மாதம் போய் முழுகிட்டு வரலாங்க. அது முடிச்சு போட்டுங்க. அப்புறம் உள்ளூரில் இருக்கிற உள்ளூரில் அங்கே மாதிரி இருக்கிற கோயில்களில், சமநிலையில் இருக்கிற கோயில்களில் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கலாங்க. மலையேற கோயிலோ, கடல் இருக்கிற கோயிலோ, குலதெய்வம் கோயிலுக்கோ கண்டிப்பாக இந்த மூணு கோயில்களுக்கும் நீங்கள் செல்லக்கூடாது. வருஷாந்திரம் கும்பிட்டு போட்டு தான் போகணுங்க. இது மட்டும் எடுத்துட்டால் போதுங்க. ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, செஞ்சுக்கலாங்க. இடையில ஒரு வாரம் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய யமலிங்கனை போய் தரிசனம் பண்ணி போட்டு வாங்க. ஸோ அதுவே போதுமானதாகும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்கள் நிலைப்பாடுகளை, மாற்றங்கள், முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. பங்காளி தீட்டுக்கு ஒரு சில சாஸ்திரங்களான சம்மந்தமே இல்லை, நீங்கள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லுதுங்க. ஆனால் நமக்கு மனசு கேட்காது இல்லைங்களா? நம்ம பரம்பரையாக நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள், நான் இருக்கிற முன்னோர்கள், அவர் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஸோ பல பேர்கிட்ட கருத்துக்களை கேட்காதீங்க. பல பேர்கிட்ட ஒரு ஐந்து இப்போ ஐந்து பேரில் இருக்குன்னா ஐந்து பேரில் ஒரே மாதிரி இல்லைங்க. ஸோ இது எப்படி சின்னது பெருசாக இருக்குதுமா, ஐந்து பேரும் ஐந்து விதமாக தான் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஐந்து பேரில் யார் சொல்கிறது பிடிக்குதுன்னு பாருங்கள். அவங்க சொல்கிறத எடுத்துக்கோங்க, அவங்க சொல்கிறது ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. அதை விட்டு போட்டு அப்புறம் எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டுட்டீங்கன்னா அப்புறம் காலம்புறம் குழப்பிட்டே தான் இருக்கணும். ஆ இப்படிலாம் தெரியும்னு எனக்கு நான் ஜோசியமாக தெரியும், அப்புறம் அது மட்டும் பேசுகிறீங்கல்ல, அப்போ இப்படிலாம் நடக்கும் அப்படின்றது ஒரு ஜோசியருக்கு தெரியும். அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஜோசியர் கரெக்டாக சொல்கிற அப்படிங்க. அவர் எதுவும் வந்து அந்திரம் மந்திரம் பண்ணுறது இல்லைங்க, தாய்த்து தகடு பண்ணுறது இல்லைங்க, எதுவும் ஏமாத்து வேலைலாம் பண்ணுறது இல்லைங்க.
இந்த மணி போட்டுக்கோங்க, கருங்காலி மாலை போட்டுக்கோங்க, பிரேஸ்லெட் போட்டுக்கோங்க, மோதிரம் போட்டுக்கோங்க, கல் வச்சு போட்டுக்கோங்க, இதெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க. நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள். கருங்காலி போட்டிங்கன்னா காலி ஆகி போயிடுவீங்க, நம்மளை அழிச்சிரும் காளி. ஸோ அதாவது அந்த காலத்தில் வந்து பூஜை புனஸ்காரங்களுக்கு கலசத்துக்குள்ளே போடுறதும், ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு தீட்டு தடுக்குகள் அண்டாமல் இருக்கிறதுக்கும் அந்த கருங்காலியில் வந்து பொம்மை செஞ்சு கொடுத்தாங்க, இது செஞ்சு கொடுத்தாங்க, உலக்க செஞ்சு கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. காற்றுக்கரு பண்டாத ஒரு கன்னிப்பெண் தொட்டு இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பண்ணப்பட்டதோ செய்யப்பட்டதோ ஒழிய நீங்கள் அந்த மாலை போடுறதுனால உங்கள் லைஃபே மாறிடும் அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் வியாபார உத்திங்க. சரி, இப்போ கருங்காலி மாலை போட்டிருக்கீங்கல்ல, அப்போ ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கணும் இல்லை உங்களுக்கு? அப்புறம் இதில் ஒருத்தர் சொல்லுவார் கமெண்ட்டில், எனக்கு நடந்திருக்குது, நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க? யாரோ ஒருத்தரை வச்சு நம்ம பேசுகிறோம். ஜென்ரலான கருத்துக்கள் என்னன்னா, இதெல்லாம் போட்டால் உங்கள் லைஃப் மாறிடணும்னா அப்போ அவன் அவன் கடன் வாங்கிலாம் போட மாட்டானா சொல்லுங்க பார்க்கலாம். நான் பண்ண மாட்டேனுங்களா? இப்போ ராஜ்கல் மோதிரம் போட்டு உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருன்னா நான் ஒரு நாற்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் கடன் பட்டாது போட்டு அந்த பிரச்சனை தான் தீருதில்லை. அந்த தீர்ந்து போச்சுன்னா அந்த கடனை அடிச்சுக்கலாம்ல நம்ம அப்படின்னு செஞ்சு போட்டு செய்யலாம் இல்லையா? இல்லை சும்மாங்க ஏமாத்து வேலை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பிறக்கும் போது ஜனிக்கும் போது இரவு நாள் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அதுதான் தலையெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். இறைவன் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கழித்து உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்கள் த தலை ஓட்டை வந்து பிரிச்சுங்க, மறுக்க அழிச்சு போட்டு வேறு எழுதுறது இல்லைங்க. அதுதான் கருமா, அதுதான் விதி. அனுபவிச்சு தான் ஆகணும்னா அனுபவிச்சு தான் ஆவீங்க. நாம் செய்யும் மனதார ஏழை பாலைகளுக்கு உதவிகளும் தான தர்மத்தினாலும் நம்மளுடைய பிணிப்பேடைகள் அகலுமே தவிர, நீங்கள் இன்றைக்கி வாழ்ந்துக்கலாங்க, யார் பார்க்குறா அப்படின்னு நினச்சி நீங்கள் தப்பு பண்ணிக்கலாங்க. ஆனால் மனசாட்சின்னு ஒன்று உறுத்தும் இல்லையா உங்களை, அது உங்களை பாடுபடுத்தும் இல்லையா? அப்போ அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் இல்லை. ஸோ அதனால் மனசாட்சி கட்டுப்பட்டு பயந்து வாழுங்க. உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, யாருக்கும் உபதிரவமாக இருக்காதிங்க. அதுக்குண்டான பாப நிலைகளும் தண்டனைகளும் நீங்கள் தாங்க அனுபவிக்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரி வே வேலைகள்லாம் பண்ண வேண்டாங்க. மனசாட்சி கட்டுப்பட்டு வாழுங்க, சௌக்கரியமாக வாழுவீங்க. இப்போ மனசாட்சி கட்டுப்பட்டு வாழாதவங்களும் நியாயம்தான் வைக்கணும். அப்புறம் என்னத்து பண்ணுறதுங்களாம்மா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு போட்டு பண்ணுங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.